Hi friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி வந்து இறால் பஸ்தல், தூத்துக்குடி ஸ்பெஷல். தூத்துக்குடியில் இது ஒரு ஸ்பெஷல். அதனால் நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக பண்ணுறதுனால 1 கப் ரவை எடுத்துருக்கிறேன். அது கூட 2 டீஸ்பூன் அளவு, சாரி 1 கப் மைதா எடுத்துக்கோங்க, 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க, 1 டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு விரவுறோமோ அதே மாதிரி கொஞ்சம் நல்லா டைட்டாக விரவிக்கோங்க. பூரிக்கு விரவுற மாதிரி நீங்கள் விரவி வச்சுக்கோங்க. அது விரவி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அதுக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுத்துடணும். இப்போ வந்து இதுக்கு வந்து எறா வந்து நம்ம அரை கிலோ எறா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். இதை நீங்கள் பொடியாக கத்தி வச்சு நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப வேக விடாமல் ஆஃப் பாயிலாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை. கடாயில் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்ட உடனே வெங்காயம் போட்டு வதக்குங்க. வெங்காயம் கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் வர வரைக்கும் வதக்குங்க. அதுக்காக ரொம்ப கலர் பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்க வேண்டாம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும். இந்த சைடில் நம்ம எறாவை வந்து இதில் சேர்த்துடலாம். நீங்கள் எறாவை நல்லா க்ளீன் பண்ணி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் ஒரு சுற்று கூட சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எறா போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுங்க, மிளகாய்த்தூள் போடுங்க, கரம் மசாலா போடுங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க, சீரகத்தூள் போடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பும் இதுக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மாவுலேயே நம்ம உப்பு வைப்போம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு போடாதீங்க. நல்லா எறா வந்து கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது கூட நீங்கள் போட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப வேக விடாமல் கொஞ்சம் நறுக்குன்னு இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ்தல் சாப்பிடும்போது உங்களுக்கு உருளைக்கிழங்கு நல்லா கிடைக்கும் பாருங்க. இல்லைன்னா மசிஞ்சு போய் இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை, சரி கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஆற வச்சுருங்க. காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் காரம் வேணால் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, இல்லை வெறும் மிளகாத்தூள் காரம் வேணால் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை சப்பாத்தியாக நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு இதே மாதிரி ஒரு மூடி வச்சு கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும். பூரிக்குமே நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம இந்த டைமண்ட் கட்ஸ்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணி அந்த கரண்டியை வச்சுட்டு அப்படியே ஒரு ஷேப் கொடுத்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கையால் கொடுக்க முடியும்னா நீங்கள் கையாலே கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்படி கொடுத்து எடுத்துக்கோங்க.
இதை வந்து நீங்கள் எண்ணெயில் நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணி தான் எடுக்கணும். அதனால் எண்ணெயை நல்லா காய வச்சு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர்ற மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தூத்துக்குடி ஸ்பெஷலு. எல்லா தூத்துக்குடியில் எங்கேனாலும் நீங்கள் இறால் பஸ்தல் கேட்டிங்கன்னா கிடைக்கும். முக்கியமாக அந்த மாதா கோயிலுக்கு முன்னாடி போய் கேட்டிங்க, அங்கே வந்து ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் பீஃப் பஸ்தல், இறால் பஸ்தல் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டிலையும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.